வணக்கம், நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S.கார்த்திக். இந்த வீடியோவில் என்னோட விளக்கம் ஒன்று தர வேண்டியிருக்கு. ஏன்னா நான் இந்த யூடியூப் சேனலில் ரொம்ப காலமாக பேசிட்டு வரேன். இந்த Live Tamil Cinema சேனலில் என்னை பற்றி தவறாக புரிஞ்சுக்கிட்டு, என் கேள்வியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு, தினத்தந்தியில் வார வாரம் வியாழக்கிழமை நட்சத்திர பேட்டின்னு அரை பக்கம் ஒரு பேட்டி போடுறாங்க. அதில் நடிகையர்கிட்ட ஏன் இந்த கௌரி கிஷனுமே அதில் வந்து உங்களுடைய எடை உயரம் என்னன்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் கேட்டது இவங்கள ஹீரோ தூக்கி சுத்தினாரு, அக்கான்னு சொன்னாரு டைரக்டர், இவங்க அந்த படத்துல ஹீரோயினே இல்லை, ஒரு 4 சீன் தான் வருவாங்க அப்படின்னாரு. இதை கலந்து அக்கான்றீங்க, ஹீரோயினே இல்லைன்றாரு டைரக்டரு, அவங்க தூக்கி வர நீங்க சுத்துறீங்க, டூயட் இருக்கானா, என்ன வெயிட் இருந்தாங்க அப்படின்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? திருப்பி திருப்பி என்ன பிளேம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த எல்லோரும், இந்த சமூகம். ஆனா அந்த கேள்வியில அவங்க மனசு வருத்தப்பட்டிருந்தா நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன். அப்புறம் எல்லாருமே என்னை வந்து ஒரு யூடியூபர்னு எல்லா சேனல்லையும் சொல்றீங்க. நான் பிரபல பல பத்திரிகைகள்ல, ஏன் தமிழகத்திலேருந்து வர்ற எல்லா தின பத்திரிகையிலும், எல்லா வார பத்திரிகையிலையும், எல்லா மாத பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன். விகடன் ஒன்றில் மட்டும்தான், விகடன் குழுமத்தில் மட்டும்தான் நான் வேலை பார்க்கல. 32 வருஷமா சினிமா பத்திரிகையாளராக செவனே என் கடமையை செய்திருக்கிறேன். ஒருவேளை இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி கூட எனக்கான பப்ளிசிட்டியோன்னு நான் நினைக்கிறேன். 32 வருஷமா முகம் தெரியாத ஒரு பத்திரிகையாளரா, கடந்த 2 வருஷமா யூடியூப்ல போராடிட்டு இருக்கிற ஒரு பத்திரிகையாளரா, இன்னைக்கு என் யூடியூப்குள்ளார வந்து எல்லாரும் திட்டுறீங்க. திட்டுனாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் பாக்குறீங்களேங்கிற ஒரு சந்தோஷத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நான் யார் மனசையும் நான் புண்படுத்தல. கடவுள் எனக்கு இப்படிதான் ஒரு பப்ளிசிட்டியை தரணும்னு விரும்பி இருந்தாருன்னா நான் என்ன செய்ய முடியும்? நிச்சயமா அந்த பொண்ணை மனசு நோகணும் அப்படின்னு நான் எந்த கேள்வியும் கேட்கல. அந்த பொண்ணு எடுத்துக்கிட்ட விதம் அப்படி. அந்த பொண்ணு இல்லை, இங்க இருக்கிற பெண்ணியம் பேசுற பெரும்பாலான கண்ணியவான்கள் இந்த கேள்வியை தப்பா எடுத்திருக்கீங்க. என்னன்னா இது நடந்ததே வேற ஒரு சுச்சுவேஷன்ல, வேற ஒரு இடத்துல. ஆனா வீடியோவா மீடியாக்கள்ல காட்டப்பட்டது வேற இடத்துல. இவங்க வந்து என்ன போய் வேற ஒரு சேனல்ல ஸ்டூபிட் இடியட் நான்சென்ஸ் சென்ஸ் இல்லாத கொஸ்டின்னு சொன்னதுனால நான் அடுத்த ப்ரெஸ் மீட்ல அவங்கள்ட்ட கொஞ்சம் ஹார்ஷா பிஹேவ் பண்ணேன். அதை போட்டு நான் அங்கதான் இந்த கேள்வியை கேட்ட மாதிரி மீடியாக்கள் வந்து பேசணும்னா என்ன இவ்வளோ ஃபோர்ஸா ஒரு கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு எல்லாரும் தப்பா எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமா நான் தப்பு பண்ணல, என் மனசாட்சிக்கு தெரியும், நான் கும்பிடுற கடவுளுக்கு தெரியும். உங்களுக்கு அது தெரியலன்னா அது வந்து இப்போ இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சா நான் சந்தோஷப்படுவேன். நிச்சயமா அந்த பொண்ணுக்கு, இந்த நடிகைக்கு வருத்தம் ஏற்பட்டிருந்தா அதுக்காக, அவங்க மனதளவுல காயம் ஏற்பட்டிருந்தா அதுக்காக நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் யூடியூபர் இல்லை, பத்திரிகையாளர், பத்திரிகையாளர், பத்திரிகையாளர். இன்று யூடியூபரா மாறிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சர்வைவலுக்கு ஏதோ ஒரு வேலை பார்க்கணும் இல்லைங்களா? அதுக்காக பத்திரிகையாளராக இருந்தேன்னா இன்னைக்கு பத்திரிகை பழக்கம் படிக்கிற பழக்கம் குறைஞ்சிட்டு வர்றதுனால யூடியூபராக மாறி இருக்கிறேன். இதுதான் உண்மை. என்ன பத்திரிகையாளர் மன்றமே கண்டிச்சதுல பயங்கர வருத்தம். பத்திரிகையாளர் மன்றம் விடுங்க, எங்க கூட போட்டி போட்டுக்கிட்டு நான் எங்ககிட்ட கூட இருக்கிற ஒரு இன்னொரு சங்கம், எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன சங்கம். நான் 70 ஆண்டு சினிமா பத்திரிகையாளர் சங்கத்திற்கு செயலாளராக இருக்கேன். இங்க சிலர் எங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படல, சில பல தவறுகளை இங்க செஞ்சாங்க. அதை சுட்டி காட்டணும்னு வெளியில் அனுப்பப்பட்டாங்க. அவங்க ஒரு சங்கமா இருந்துட்டு அவங்களே அறிக்கை விடுறாங்க. ரொம்ப ஏதோ அவங்கெல்லாம் இங்க நிர்வாகிகளே என்ன பாடுபடுத்திருக்காங்க, என்ன பேச்சு பேசியிருக்காங்கன்னு அவங்களோட வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்கெல்லாம் நல்லவங்களாயிட்டாங்க, நான் கெட்டவன் ஆயிட்டேன் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். என்னைக்குமே நல்லவனை கடவுள் சோதிப்பான், கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமா நான் கைவிடப்பட மாட்டேன். நீங்க எல்லாரும் உண்மையா என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.